ஒன்று. தன்னெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலை பிரபலப்படுத்தியவர் யார்? பதில் அ கார்ல் ரோஜர்ஸ். இரண்டு. கனவுகள் ஆய்வு என்ற நூலை வெளியிட்டவர் யார்? பதில் டி சிக்மண்ட் பிராய்டு. மூன்று. மனப்போராட்டங்களின் வகைகள் எத்தனை? பதில் சி மூன்று. நான்கு. கற்பித்தலின் முதல் படிநிலை எது? பதில் டி திட்டமிடுதல். ஐந்து. தூண்டல் துலங்கல் ஏற்பட காரணம் என்ன? பதில் அ மூளை. ஆறு. குமரப்பருவம் ஒரு அமைதியற்ற பருவம் என கூறியவர் யார்? பதில் சி ஸ்டான்லி ஹால். ஏழு. உடல் செயல்பாடுகள் மற்றும் உளச் செயல்பாடுகள் இரண்டினையும் சீராகச் செயல்பட உதவும் முக்கிய நாளமில்லாச் சுரப்பி எது? பதில் அ பிட்யூட்டரி சுரப்பி. எட்டு. நம்முடைய மூதாதையர்களிடமிருந்து தொடர்ந்து பிற சந்ததிகளுக்கு உடல் மற்றும் உள பண்புகள் ஜீன்களின் மூலமாக வருவது என்ன? பதில் சி உயிரியல் மரபு நிலை. ஒன்பது. பியாஜேயின் அறிதல் திறன் வளர்ச்சியின் மூன்றாம் நிலை எது? பதில் பி கண்கூடாக பார்ப்பதை வைத்து சிந்தித்த செயல்படும் நிலை.